ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி usedcars பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ஓகே பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Ertigaங்க, 2016 மாடலுங்க. டிசம்பர் மாதம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இயர் 2ல் வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மாடல் பார்த்தீங்கன்னா 2016, சிங்கிள் ஓனருங்க. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு 20 நாள் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. 1,19,000 கிலோமீட்ரு ரன்னிங்கில் இருக்குது இப்போதைக்கு. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன், ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ரூஃப் ஏசி வந்துடும். பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துருங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு floor mat, noodles mat, branded seat cover போட்டிருக்காங்க. ஸோ காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு elephant grey colour. So replacement இல்லாமல் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். டச்சப் ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க. எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. ஜென்ரல் செக்கப் மட்டும் பண்ணிக்கணும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். அந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வரைக்கும் கிடைக்குங்க. இதில் ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடுதுங்க. குன்றத்தூர் RTO நம்பருங்க. இந்த வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் கும்பகோணத்தில் பார்க்கணும். சிங்கிள் ஓனர் வண்டி நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்குங்க. நம்மளுடைய வியூவர்ஸ் Ertiga நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸுக்கு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். நல்ல ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. 2016 சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் 20 நாள் இருக்குது. diesel வேரியண்ட்டு, டயர் கண்டிஷன்லாம் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கும் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,60,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஸ்ட்ரோமுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2013 எடுத்து 14 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. காரோட இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. காரோட நம்பர் பாருங்கள், 1233. டயர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நியூ டயர் போட்டிருக்காங்க. அலாய்வீலோடு இருக்கும். வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிஷ் போட்டிங்கன்னா நல்லா பிரைட் ஆகிடும். ஸோ வண்டியில் வாட்டர் வாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமரோட வெஹிக்கிளுக்கு தாங்க சேலுக்கு சொல்லியிருக்காங்க இப்போ நம்மக்கிட்ட. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 power window, central lock, AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 90,000 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. Seat cover, floor mat, noodles mat எல்லாமே வண்டியில் இருக்குங்க.
7 சீட்டரில் சஃபாரி தேடிட்டு இருந்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இந்த வண்டியை வந்து பாருங்கள். ரூஃப் ஏசி எல்லாம் வந்துடும். நல்ல ஒரு தெளிவான வண்டி. லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 to 2.5 லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க இந்த வண்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா இதில் டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, VX. Tata safari லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ரேட்டு வருதுன்னு உங்களுக்கு தெரியும். 20 லட்ச ரூபா கிட்ட வந்துட்டுருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் சொல்லியிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel உங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு கிடையாது. எடுத்திங்கன்னா சில்லறை வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு ஜென்ரல் செக்கப் பண்ணணும். ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கு ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணால் வாங்கிக்கலாம். லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சொந்த வீடு, சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் லோன் கரெக்டாக நம்ம வாங்கி கொடுத்துருவோம். 2013க்கு 14, 2 ஓனரு. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,99,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you so much.